உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha, Sha vibe செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? jyothika அவர்களும் suriya அவர்களும் மும்பை போயிட்டாங்க. jyothika அவர்கள் வந்து மும்பை தான் அவங்களுடைய நேட்டிவ். இப்போ ஹிந்தி படங்கள்லாம் நடிக்கிறாங்க. எல்லாமே ஹாப்பியான ஒரு விஷயம்தான். ஆனால் அங்கே போய் தமிழ் சினிமா பற்றியும் சவுத் இந்தியன் சினிமாவை பற்றியும் அவர் பேசிய ஒரு சில இன்டர்வியூஸ் வருத்தம் அளிக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாக jyothika அவர்களை பற்றியும் suriya அவர்களை பற்றியும் நம்ம வீடியோவில் நிறைய பாசிட்டிவான வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனலில் நிறைய பாசிட்டிவ் சைடு தான் வந்து கவர் பண்ணுவோம். இந்த இடத்துல இவங்க பேசினது வருத்தமாக இருக்குது, ஓவரால் வந்து ஹர்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா அந்த இன்டர்வியூ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ரீலாக நிறையா வந்து வர ஆரம்பிக்குது. அதற்கு கீழே கமெண்ட்ஸ் பார்க்கும் போதும் நிறைய நெட்டிசன்ஸ் வந்து அவங்க வந்து அவங்களுடைய நெகட்டிவான விஷயத்தை வன்மத்தை தான் வந்து கக்கிட்டு இருக்காங்க. jyothika அவர்கள் அப்படி என்ன சொன்னாங்க? நெட்ஃப்ளிக்ஸினுடைய இன்டர்வியூ, அந்த டப்பா கார்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து நடிச்சிருக்காங்க. விமன் சென்ட்ரிக்கான ஒரு வெப் சீரிஸ். அதற்காக நிறைய இடங்களில் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில இடங்களில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சவுத் இந்தியன் சினிமாவில் மேல் டாமினேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. டவுன் சவுத்தில் வந்து இந்த விஷயம் அதிகமாக இருக்குது. அது வந்து இங்கே பாலிவுட்லேயும் இருக்குது, ஆனால் மாறிட்டு இருக்கு. சவுத் இந்தியாலையும் மாறிட்டு இருந்தாலும் கூட ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் தரமாட்டாங்க. பெண்கள் அப்படின்னா சாங்கு, டான்ஸ் ஆடுறது, அதுக்கப்புறம் வந்து ஹீரோஸ் புகழ்ந்து புகழ்ந்து பேசுறது, இந்த மாதிரி தான் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி நானும் நிறையா பண்ணியிருக்கேன். ஆனால் இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம், என்னுடைய இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது எனக்கு ஸ்ட்ராங்கான ரோல்ஸ்லாம் வந்து வரலைங்க. அதை தாண்டி அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சூஸ் பண்ணி ரோல்ஸ் வந்து நடித்தாலும் கூட அதுக்கப்புறமா வந்த படங்களும் கூட ஜானர்ஸ் எனக்கு வித்தியாசமான ஜானர்ஸ் வந்து வரல. போல்டான கதைகள் வந்து சவுத் இந்தியாவில், அவங்க பர்டிகுலராக சொல்கிறது தமிழ் சினிமாவை, போல்டான கதைகள் வந்து வரல. கிரே ஷேட் இருக்கக்கூடிய கதைகள்லாம் வரல. நான் சூஸ் பண்ணி பொறுமையாக இருந்தேன், நல்ல நல்ல கதைகளை சூஸ் பண்ணி இப்போ இந்த இடம் வரையும் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, கான்ட்ரவர்சியாக ஃபீல் பண்ணுறது, நீங்கள் இந்தியன் சினிமா மேல் டாமினன்ட் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா மேல் டாமினன்ஸ் வந்து இந்த சொசைட்டிலே இருக்குது, அது படத்துலையும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போ ஓவராலாக இந்தியன் சினிமா அப்படி இருக்குது, பாலிவுட் சினிமாவும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்கன்னா jyothika அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் சவுத் இந்தியன் சினிமாஸ்லாம் வந்து இப்படி டாமினன்ஸாக இருக்குது, எனக்கு வந்து வந்த கதைகளில் நிறைய வந்து வெரைட்டியாக இல்லை, ஜானர்ஸ் வந்து வித்தியாசமாக இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த டப்பா கார்டல் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான வெப்சீரியஸ்லாம் வந்து அங்கே யோசிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது அவங்களுடைய கருத்து உரிமை. ஆனாலும் அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் வருத்தம் அளிக்குது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பே தமிழ் சினிமாவில் கிடைக்காத ஆட்கள், கொடி கட்டி பறக்காத ஆட்கள் இதை சொன்னால் பரவாயில்ல. ஆனால் இவங்க இந்த சூழ்நிலையில சொன்னது அப்படின்றது வருத்தம் ஏன் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, jyothika ஒரு ஐம்பது படத்துக்கு மேலே வந்து பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி இன்டர்வியூஸ் வரும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, அப்போ சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்லாம் வந்து பெரிய அளவில் எதுவும் பண்ணுறதில்ல போல ஃபீமேலுக்கு, டேரக்டர் டைரக்ஷன் வந்து பெரிய அளவில் அவங்க வந்து பண்ணுறது போல் ஃபீமேலுக்கு சும்மா மாசம் என்னத்தையோ வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு யோசிக்க தோணும். இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ரோல்ஸே வராமலாம் இல்லை. இவங்க வந்து ஒரு பவுண்டரிக்குள்ளே இருந்துட்டாங்க. நான் நடித்தா ஹீரோயினாக மட்டும்தான் நடிப்பேன், அதுவும் வந்து பர்டிகுலராக எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோயின் சென்ட்ரிக்கான மூவி மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி அவங்களே கோடு போட்டுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் சொல்கிறேன், மெர்சல் படத்தில் நித்யா மேனன் ஒரு ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. செம ஸ்ட்ராங்கான ரோல். அந்த ரோலில் வந்து தாலி அத்து இந்தாங்க ஹாஸ்பிட்டல் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது அந்த சீனை பார்க்கும்போது புல்லரிக்கும், வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் நித்யா மேனனுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய அந்த பர்டிகுலரான கேரக்டர். அந்த கேரக்டர் jyothika அவர்களிடம் பேசுனாங்க. மெர்சல் படம் பண்ணும்போது jyothika பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதே அங்கேருந்து வந்தது வந்து கிரீன் சிக்னல் வரல. அப்படி அக்செப்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா, டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க இப்போ சொல்கிறாங்களே சோ கால்டு வந்து புதுமையான ரோல்ஸு கேரக்டர்ஸும் எனக்கு வரல, டீச்சர், அம்மா, அப்படி இல்லைன்னா வந்து அக்கா அந்த மாதிரி தான் வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மஞ்சு வாரியர் எடுத்துக்கோங்க, அவங்களோட ஏஜ் வந்து நாற்பது ப்ளஸ் தான், நாற்பத்தாறு அவங்களோட ஏஜ். எனக்கு தெரிஞ்சு jyothikaவுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஏஜ். வெற்றிமாறன் அவர்கள் அசுரன் படத்தில் எவ்வளோ நல்லா இருக்கும். ஆ விடுதலை டூவில் மஞ்சு வாரியருக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கான ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க. துணிவுல அவங்களுக்கு ஒரு ஃபைட் சீக்வன்ஸே இருந்தது. இத்தனைக்கும் அது அஜித் அவர்களுடைய படம். அப்போ இவங்க ஓப்பன் அப் ஆகாததுனால இந்த மாதிரி ரோல்ஸ் எல்லாம் இவங்க பண்ணுவாங்களான்னு யோசிச்சுட்டு கிரியேட்டர்ஸ் போல. ஆனால் அவங்க நார்த் இந்தியாவில் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஜானர் வந்து வரலைங்க. இது வந்து சைக்காலஜிக்கலாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நேட்டிவ் வந்து மும்பை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ், டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ்லாம் சவுத் இந்தியா மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்தியன் சினிமானாலே இந்தி சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக போயிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட பிம்பம் இன்னைக்கு உடைய ஆரம்பிச்சிருக்கு. கேஜிஎஃப் வந்து பிச்சுக்கிட்டு போகுது அங்கே, விக்ரம் படம் வந்து தமிழ் படம் அது பிச்சுட்டு போகுது, பொன்னியின் செல்வன் அங்கே ரிலீஸ் ஆகி நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்புறம் காந்தாரா வந்து வேற லெவல் ஹிட்டு, பாகுபலி பெரிய ஹிட்டு, புஷ்பா ஹிட்டு. அங்கே இருக்கிறவங்கள சிட்டியில் இருக்கிறவங்கள தவிர்த்து ஒரு சிலர்லாம் இருப்பாங்கல்ல, சிட்டி இல்லாத ஏரியாக்கள் நார்த் இந்தியாவில், அவங்கெல்லாம் சவுத் இந்தியன் மூவிஸ் கிரேட்னு சொல்கிறாங்க. சிட்டியில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது அவங்க பேசுகிறதே South Indian movies fights awesome, script super அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சவுத் இந்தியாவிலேருந்து நார்த் இந்தியா போய் கலக்கிட்டு இருக்காங்க. அட்லி அங்கே போய் ஜவான் படம் பண்ணி அந்த படம் ஆயிரம் கோடிக்கு மேலே ஷாருக்கானுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிட்டு கிடைக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸும் ஹீரோஸும் லோகேஷ் கனகராஜை வந்து ரன்வீர் சிங் வந்து பார்த்துருக்காரு. அவர் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்து சாப்பிட்டு எனக்கு ஒரு படம் பண்ணணுங்க, நான் ஒரு பிரேக் பண்ணணும், ஹிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரன்வீர் சிங் வந்து மீட் பண்ணி பேசிட்டு போயிருக்காரு. அவரை கேட்டாங்க, கூலி படத்தில் ஒரு ரோல் பண்ணுறீங்களான்னா, இல்லை இப்போதைக்கு பண்ணலை, எனக்கு ஒரு ஹீரோவாக இண்டிபெண்ட்டாக ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்களை மீட் பண்ணி பேசிட்டு போயிருக்காங்க. அது நமக்கு ஒரு பெருமையான விஷயம் தானே.
அப்புறம் அட்லி அவர்களுக்காக அடுத்தடுத்த படங்கள் யார் பண்ணுறது? இப்போ முருகதாஸ் அவர்கள் சிக்கந்தர் படம் பண்ணுறாங்க. வெற்றிமாறன், நீங்கள் வந்து அசுரன் படம் பண்ணுறதா இருந்தால் ஷாருக் கான்லேருந்து எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. ஹிந்தியில் அசுரன் பண்ணுங்க, ஆனால் வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து கைதி படம் அங்கே போய் போகுது. ஏன்னா முன்னாடிலாம் ஹிந்தி படத்தை தான் நிறையா தமிழில் ரீமேக் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இங்கேருந்து கைதி போகுது, விக்ரம் வேதா போகுது, ஜிகர்தண்டா போகுது, ஏகப்பட்ட படங்கள் போகுது. இங்கேருந்து டப் பண்ணி போன படம் அங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிற ரைட்டர்ஸ் வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற டேரக்டர்ஸ் வந்து நம்ம பொழப்பில் வந்து கை வைக்கிறாங்களேன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது, கோவமாக சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி மேலே இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய டேரக்டர்ஸையும் ப்ரொடியூசர்ஸையும் ஹாப்பி பண்ணுற மாதிரி சவுத் இந்தியாவில் எனக்கெலாம் அவ்வளோ இதாக வரலைங்க, கம்மியாக தான் வந்துச்சு, அவங்க நிறைய மேல் டாமினன்ஸ் தாங்க அப்படின்ற மாதிரி jyothika அவர்கள் இந்த சமயத்தில் சொல்கிறது அவங்களுக்கு குழு குழுன்னு இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எங்களுக்கு வருத்தம்பா. நார்த் இந்தியாவில் ஒரு ஹிந்தி படம் வந்து பண்ணீங்க, அந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்படல உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் சவுத் இந்தியா வந்து இருபது வருஷத்துக்கு மேலே கொடி கட்டி பறந்தீங்க, உங்களை நாங்கள் கொண்டாடினோம். இப்போ நீங்கள் ஜிம் வீடியோ போட்டால் கூட கீழே வந்து சூப்பர் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் பெரிய ப்ரொடியூசராக மாறினீங்க, suriya மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ வந்து திருமணம் பண்ணீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நார்த் இந்தியா மீடியாவில் உங்கள் கருத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவை விட்டு கொடுத்ததை எங்களுக்கு வருத்தமாக தாங்க இருக்குது. நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய ஒப்பீனியனாகவும் அது இருக்குது, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, இவங்க ஹிந்தி சினிமா போயிருக்காங்க, படங்கள் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம்தான். அதில் அங்கே வந்து இவங்க சொல்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல்ஸ்லாம் இருக்கா, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்களான்னு பார்த்தா இவங்க சைத்தான்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் பார்த்தேன், மாதவன்லாம் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் அந்த பொண்ணு கேரக்டர் தான் ஸ்ட்ராங்கான கேரக்டர். jyothika அவர்களுடைய கேரக்டர் ஒரு நார்மலான கேரக்டர் தான். சரி, இப்போ பண்ணியிருக்காங்களே டப்பா கார்டல், அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மலையாள ஆக்ட்ரஸ் வந்து இருப்பாங்க, நிமிஷா. அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க, வேலைக்கார பொண்ணாக பண்ணியிருந்தாங்க. அவங்க ரோல் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஷாலினி பாண்டே, அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது இடத்துல தான் jyothika அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த கதாபாத்திரமாக அவங்க கிரே ஷேடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது வந்து அந்த கேரக்டர் தம் அடிக்கிற மாதிரி இருக்கும், ட்ரக்ஸு அந்த இதெல்லாம் வரும், ஆல்கஹால் இதெல்லாம் வரும். சரி, அது கேரக்டர். ஸோ இந்த மாதிரி கிரே ஷேடு வந்து உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பச்சைக்கிளி முத்துச்சார மாதிரியான படங்கள் இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய கௌதம் மேனன் மாதிரியான டேரக்டர்ஸ் உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெர்சல் மாதிரியான படங்கள், கோட் மாதிரியான படங்கள்ல வரக்கூடிய கதாபாத்திரங்களை பண்ணல. இப்போ நாங்கள் ப்ரொடியூசர்ப்பா, நான் suriyaவோட ஒய்ஃப்ப்பா, நாங்கள் தனியாக தான்ப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள நீங்களே பவுண்டரி வச்சுக்கிட்டீங்க. மலையாள சினிமாவில் மம்முட்டி வந்து சூப்பர் ஸ்டாருங்க. அந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் காதல் டு கோர் அப்படின்னு சொல்லிட்டு படம் பண்ணுறாரு. அவர் கேவா நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர் உங்களுக்கு தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கோர்ட்டுக்கு போவீங்க. அந்த படத்தில் அம்மா அப்பா வேணான்னு சொன்னாலும், மகள் வேணான்னு சொன்னாலும் நாற்பது வயசில் நீங்கள் வந்து தோல் உயர ஒரு மகள் இருப்பா, இல்லை எனக்கு அவரோட வாழ பிடிக்கல, கேவா இருக்காருன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சூப்பர் ஸ்டாரு மோ அவர் மம்முட்டி. ஆனால் அவர் தன்னை தாழ்த்தி உங்களை அந்த இடத்துல அப்படி கோர்ட்டுக்கு போய் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, அவர் ஒரு பொலிட்டீஷியனாக இருப்பார், அதில் ஓட்டெல்லாம் கம்மியானாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு ரோலை நடிக்கிறதுக்கு ஏற்றுக்கணும்ல. ஒரு சூப்பர் ஸ்டார் ஏற்றுக்கலையா?
சரி ஓகேங்க, உங்களுக்கு இருபத்தெட்டு நீங்கள் அங்கே சொல்லும் போது ஏன் சொல்லலாம் எனக்கு வருத்தமாக இருக்குன்னா, சவுத் இந்தியாவில் அவ்வளோ செம்ம ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து கொண்டாடக்கூடிய ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ நல்லா ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க, அவ்வளோ நல்லா டேரக்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் என் ஊருக்கு வந்திருக்கேங்க, இது என்னோட நேட்டிவ், இங்கேயே நான் வந்து நிறைய நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்லைங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் பாபா மாதிரி ஒரு படம், அதோட நான் படமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சந்திரமுகி படம் பண்ணுறாங்க. சந்திரமுகி படம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சோபனா பிச்சு உதறி இருப்பாங்க, நேஷனல் அவார்ட்லாம் வின் பண்ணிட்டாங்க. இங்கே சோபனா அவர்களை வச்சு பண்ண முடியாது. அப்போ சிம்ரனை பண்ணலாம்னு சொல்லும்போது அவங்க ப்ரெக்னென்ட்டு, ஐஸ்வர்யா ராய் போலாமான்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது பி வாசு அவர் ஒரு கிரியேட்டர் தானே, ஒரு டேரக்டர் தானே, அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா jyothika அவங்க கண்ணு நல்லா இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லும் போது சூப்பர் ஸ்டார் கூட கொஞ்சம் பயந்துருக்காரு. இந்த படத்தில் வேட்டையன்ற ரோல் நல்லா பண்ணலைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் jyothika என்ன அப்போல்லாம் பப்ளியாக ஜாலியாக ஃபன்னாக பண்ணிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி இருந்த படம்லாம். அவங்க இதுக்கு தாங்குவாங்களா? அவங்களுக்கு பரதநாட்டியம் வேற வராதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரமுகி கேரக்டர் ஒர்க் அவுட் ஆகலைன்னா படம் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு Jyothikaவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் jyothika அவர்கள் மேலே ஒரு சின்ன டவுட் இருந்திருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அப்போது பிவாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க டவுட்டை கிளியர் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீன், அந்த படத்தோட ஃபஸ்ட்டு சீனே ஷூட் எப்படி எடுக்கிறாங்கன்னா அந்த சலங்கை சீனு. இந்த சலங்கை உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, இந்த சலங்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எனக்கு தெரியாதா, எனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டுற ஒரு சீன் வரும், எனக்கா எனக்கானு. அந்த சீன் தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க. அந்த சீனில் Jyothikaவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் கை கொடுத்து படம் ஹிட்டு அப்படின்ட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஹிட் ஆனதுக்கப்புறமும் இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம் jyothika. அவங்களுக்கு பரதநாட்டியம் தெரியலனா கூட கலா மாஸ்டர் அப்படின்ற ஒரு கிரியேட்டரை ஆட வச்சு ஹிட் பண்ணியிருப்பாங்க சந்திரமுகியை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹிட்டில் ஃபுல்லாக போய் சொன்னது, எப்பா jyothika தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சு சொன்னார் எல்லா இடத்துலையும். ஏன் அந்த படத்துக்கு வேட்டை மன்னன் கூட இப்போ டைட்டில் வைக்கணும்னா வச்சிருந்துருக்கலாம். ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்து ஹீரோ டைட்டில் வேணா சந்திரமுகின்னு வைங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி மன்னன் படம் வரும்போது மனைவின்னு வைங்கன்னு சொன்ன ஒரு சூப்பர் ஸ்டார் தான். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் இல்லை இல்லை மன்னன் தான் இருக்கணும், மேல் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மன்னன் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வேட்டை மன்னன் வச்சிருக்கலாமே, அப்படியும் படம் பெரிய ஹிட்டாக இருக்குமே, அதே சிவாஜி ப்ரொடக்ஷன் தான். ஆனால் வந்து சந்திரமுகின்னு சொல்லிட்டு வைக்க விட்டாங்க. அப்போ இருபத்தெட்டு வயசுக்கு முன்னாடி இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான விஷயத்தை தந்தாங்கல்ல. அடுத்தத அடுத்து விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குஷி படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த படத்தை இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா பேசுகிற மாதிரியே இருக்கும் ரெண்டு பேர் பேசுகிறதும். அந்த நாய் கூட தான் மூச்சு விடுது, இழுத்து இழுத்து மூச்சு விடுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருப்பாரு. அந்த பக்கம் jyothika வந்து பார்த்தீங்கன்னா மனசில் சென்ஸில் பப்ளிக்கில் எப்படி பிஹேவ் பண்ணணும் தெரியாது அப்படின்னு பேசுறது அப்படியே எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்கும். எப்பயுமே ஒரு ஹீரோ தன்னுடைய மாடுலேஷன் மாதிரி ஹீரோயின் நடிக்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் குஷி படத்தில் விஜய் அவர்கள் அப்போ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் jyothika அவர்கள் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாடுலேஷனாக இருக்கும். இப்படி எத்தனை படங்க நம்ம ஊரில் குஷியில் அவங்களுக்கு ஓப்பனிங் சாங் வச்சுருப்பாங்க, மேகம் கருக்குதுன்னு, தும் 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 தும்ல அத்திரி பித்திரி வச்சிருப்பாங்க. அப்புறம் மொழி எடுத்துக்கோங்க, சிநேகிதியை எடுத்துக்கோங்க, பேரழகன் எடுத்துக்கோங்க, வேட்டையாடு விளையாடு எடுத்துக்கோங்க, சில்லுன்னு ஒரு காதல் எடுத்துக்கோங்க, பூவெல்லாம் கேட்டுப்பார், பூவெல்லாம் உன்வாசம், பூவெல்லாம் உன்வாசம்னா அஜித் அவர்களுக்கு நிகரான ஒரு ரோல். மாயாவி எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய படங்கள் இருக்கு, கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படி ஸ்ட்ராங்கான ரோல்ஸ் எல்லாமே இருபத்தெட்டு வயசுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறமும் முப்பத்தாறு வயது நிலையிலிருந்து சிநேகிதியிலிருந்து அப்போ உங்களுக்கான ரோல்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. இங்கே உங்களை கொடிகட்டி கொண்டாடி இருக்காங்க. அப்படி இருந்த சமயத்தில் நீங்கள் அங்கே போய் இப்படி பேசுனது எனக்கு பர்சனலாக வருத்தம். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, கங்குவா படத்தை பற்றி இன்னொரு ப்ரொமோஷன்னு இல்லை போய் பேசியிருக்கீங்க. கங்குவா சூப்பர் படம் தான், நல்ல படம் தான், ஒரு சில மிஸ்டேக்லாம் இருக்குது, அது இங்கே சொன்னதை தான் அங்கேயும் போய் சொல்லியிருக்கீங்க. ஒரு சில மிஸ்டேக்லாம் இருக்குது, இருந்தாலும் இதை விட ரொம்ப மோசமான படம்லாம் இங்கே ஓடி இருக்குது சவுத் இந்தியாவில். அப்படி இருக்கும்போது suriya அவர்களை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போய் சொல்லியிருக்கீங்க. அப்போது இந்த வெப் சீரிஸ் வரும்போது, நெட்ஃப்ளிக்ஸ் வெப் சீரிஸ் வரும்போது சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு கான்ட்ரவர்சியாக ஒன்றை போட்டு விட்டோம்னா இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக பண்ணுறீங்களா? ஏன்னா மலையாளத்தில் அந்த பொண்ணு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, மலையாள பொண்ணு நிமிஷா. அதுக்கப்புறம் ஷாலினி பாண்டேவுக்கும் நல்ல ரோலுன்னு அந்த வெப் சீரிஸ் பற்றி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க தெலுங்குல. அப்போ jyothika அவர்களுக்கு சின்ன ரோல் அப்படின்னு வரும்போது இப்படி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி வந்தது அப்படின்னா பரபரப்பாக பேசப்படும் அப்படின்றதுக்காக பேசுறீங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பொன்மகள் வந்தால் படம் வரும்போதும் கோயிலையும் மருத்துவமனையும் நீங்கள் சேர்த்து வச்சு ஒரு கான்ட்ரவர்சியாக ஒன்று பேசுனீங்க, அப்பயும் ஓடிடியில் வரும்போது. ஸோ அதுவே பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த வருத்தம் இருக்குது. அதுக்கப்புறம் கங்குவா டைம்லேயே வந்து கான்ட்ரவர்சியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. இப்போ உங்களுடைய நெட்ஃப்ளிக்ஸில் இந்த வெப்சீரிஸ் வரும்போதும் இப்படி பண்ணுறது அப்படின்றது இது வந்து எனக்கு என்னை பொறுத்தவரையும் கன்வின்சிங்காக இல்லைன்னு தோணுச்சு. என்னதான் கிளைகள் உயர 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 பே போனாலும் அந்த வேர்களை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நான் ஒரு ஹெச்ஆரை மீட் பண்ணேன். இது வந்து jyothika சினிமா இண்டஸ்ட்ரி, இந்த ஹெச்ஆர் மேட்ரு ரொம்ப முக்கியமான மேட்ரு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா பழைய கம்பெனியை பற்றி ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறீங்க, அந்த கம்பெனி சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அவங்க வேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. அப்படி பழைய கம்பெனியை பற்றி தவறாக பேசுனீங்க அப்படின்னா புது கம்பெனியில் வேலை கிடைக்கிறது கஷ்டம், எதிர்பார்த்த சேலரி கிடைக்கிறது கஷ்டம். இவன் போன கம்பெனி இவ்வளோ நாள் சாப்பாடு போட்ட சேலரி கொடுத்த கம்பெனியவே இவன் இப்படி பேசுகிறானே, இங்கே வந்து இப்படி பேச மாட்டான்னு என்ன நிச்சயம் மூணு மாசத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ஆர் வந்து வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஹெச்ஆர் பாலிசி படி போன கம்பெனியில் இதெல்லாம் சூப்பர் வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு போன கம்பெனியை பாராட்டிடுங்க. எனக்கு இந்த கம்பெனியில் புதுசாக வர்ற கம்பெனியில் ரோல் சேஞ்ச் இருக்குது, அட்மாஸ்பியர் சேஞ்ச் இருக்குது, அந்த சேலஞ்சுக்காக வர்றேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான வேலை கிடைக்கும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.